இணை நோய் தாக்கத்தால் நேரிடும் உயிரிழப்புகள் கொரோனா இறப்பாக கருதப்படாது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள TMS வளாகத்தில் நீடித்த நுரையீரல் அடைப்பு நோய் மற்றும் கொழுப்புமிகு கல்லீரல் நோய் விழிப்புணர்வு பயிற்சி முகாமை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலர் ப. செந்தில்குமார், தேசிய நல்வாழ்வு குழும இயக்குனர் அருண் தம்புராஜ், பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை இயக்குனர் செல்வவிநாயகம், மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குனர் ஜெ. ராமமூர்த்தி, இணை இயக்குனர் கிருஷ்ணராஜ், திட்ட அலுவலர் பிரவீன் உள்ளிட்டோர் நிகழ்வில் பங்கேற்றனர். அப்போது அமைச்சர் மா. சுப்பிரமணியன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இந்தியாவில் நேரிடும் உயிரிழப்புகளுக்கு மூன்றாவது பெரிய காரணியாக விளங்குவது நீடித்த நுரையீரல் அடைப்பு நோய். கொரோனா பாதிப்புக்கு பிறகு இதய பாதிப்புகள், நுரையீரல் பாதிப்புகள் அதிகரித்துள்ளன. நுரையீரல் அடைப்பு நோய்க்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் நீண்ட காலம் புகைப்பிடிப்போர், நுரையீரல் தாக்கம் அதிகம் ஏற்படுபவர்களை கண்டறிந்து அதற்கான காரணங்களை கண்டறிந்து சரி செய்வதற்குரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். அதை கருத்தில் கொண்டு இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. அதேபோன்று கொழுப்பு மிகு கல்லீரல் நோயும் அதிக உயிரிழப்புகளை ஏற்படுத்துகிறது. தற்போதைய வாழ்க்கை முறையில் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்களினால் உலகெங்கும் சுமார் 30% மக்கள் கொழுப்பு மிகு கல்லீரல் நோய் பாதிப்புகளுக்கு உள்ளாகிறார்கள். இதை கருத்தில் கொண்டு களப்பணியாளர்கள் மூலமாக கொழுப்பு மிகு கல்லீரல் நோய் குறித்த விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தி ஆரம்ப நிலை பரிசோதனைகளை மேற்கொள்வது போன்ற பல்வேறு திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளன. மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் பாதம் பாதுகாப்போம் போன்ற பல்வேறு திட்டங்களின் தொடர்ச்சியாக நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் விரைவில் முதல்வரால் சென்னையில் தொடங்கப்பட உள்ளது. கரோனா அச்சம் தேவையில்லை. கரோனா பாதிப்புகள் குறித்து பெரிய அளவில் பயப்பட தேவையில்லை. தமிழகத்தில் 216 பேர் கண்காணிப்பில் உள்ளனர். 3 நாட்களுக்கு சளி, இருமல், தொண்டை வலி, காய்ச்சல் பாதிப்புகள் குணமடைந்து விடுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், முதியோர், இணை நோய் பாதிப்பு இருப்பவர்கள் பொது இடங்களுக்கு செல்லும் போது நோய் பாதிப்புள்ளவர்களுக்கு எளிதில் கரோனா பாதிப்பு வர வாய்ப்புள்ளது. முகக்கவசம் அவசியம். அதனால் மத்திய சுகாதாரத்துறையின் அறிவுறுத்தலின்படி பொது இடங்களுக்கு செல்லும் கர்ப்பிணிகள், முதியவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், இணை நோய் பாதிப்புள்ளவர்கள் முகக்கவசம் அணிய வேண்டும். தனிநபர் இடைவெளி கடைபிடிப்பது, அடிக்கடி சோப்பு போட்டு கைகளை கழுவிக் கொள்வது நல்லது. இணை நோய் உள்ளவர்களுக்கு மருத்துவமனைகளில் கரோனா பரிசோதனை செய்யப்படுகிறது. இணை நோய் தாக்கத்தால் அவர்கள் இறக்கும் போது எதேச்சையாக கரோனா இருப்பது கண்டறியப்பட்டால் அதனை கரோனா இறப்பாக கருத முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார்.